அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூன்று நிமிட வீடியோ. அவசரமான வேலைகள் இருக்கவங்க பார்க்காதீங்க. முகப்புத்தகத்தில் ஃபேஸ்புக்கில் ஒரு விளம்பரம் ஒன்று வருது. தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் தயாரித்து அதை பொதி செய்யும் இடத்துல தொழில் இருக்குது, பெண்களுக்கான தொழில். இருபது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் தொடர்பு கொள்ளலாம். சம்பளம் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என்று வருது. நாட்டில் இருக்க பொருளாதார நெருக்கடினால நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி நான்கு வயது பெண்கள் இருவர் போயிருக்கிறாங்க. இடம் எங்கன்னு சொன்னால் மிரியானையில், நுகேகொட மிரியானையில் இருக்கக்கூடிய தேவாலய வீதி, தேவாலய பார் என்ற இடத்துல தான் இந்த வீடு இருக்கு. முதல் மூன்று நாள் பொதி செய்யறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் தருவாங்க. அதில் லேபிள் ஒட்டி தேங்காய் எண்ணெயை வந்து அதில் பொதி செய்யணும், பேக் பண்ணி அதாவது அதில் இட்டு கவர் பண்ணணும். இதான் வேலை. மூன்று நாளைக்கு பிறகு சொல்கிறாங்க, இந்த வேலையில் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை, நீங்கள் விலக வேண்டி வரும்னு. இவங்க இதை நம்பி வந்துட்டாங்க, திரும்ப போக இயலாது. அப்படி என்றா நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யணும். என்ன சொல்ல போகிறீங்க, என்ன செய்யணும்? உங்களோட ட்ரெஸ், அதாவது டூ பீஸ் என்று சொல்லுவாங்க, அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். டூ பீஸோட ஃபோட்டோஸ் வேணும், நாங்கள் உங்களை வச்சு ஃபோட்டோ எடுப்போம். இல்லை எங்களால் அது முடியாதுன்னு சொல்லவும் கடுமையான சித்திரவதை செய்து அந்த ஃபோட்டோஸ் எடுக்க வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு வீடியோ எடுக்க வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு இருபது நிமிடத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க. இருபது நிமிடத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் உழைக்கலாம் என்று ஆசையை காட்டியிருக்காங்க. இந்த இருபத்தி நான்கு வயது முப்பத்தி நான்கு வயது பெண்கள் இருவரும் அங்கிருந்து தப்பி செல்ல முயற்சித்திருக்காங்க. இது தப்பி ஓடுற நேரம் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சி தான் அந்த ஃபோட்டோ. எனவே பாலியல் ரீதியான தொழிலுக்கு அவங்கள பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ, லைவ் வீடியோ காட்ட சொல்லியிருக்காங்க தன்னுடைய உடம்பு. இது மாதிரியெல்லாம் நடக்குது. ரொம்ப கவனமாக இருங்க. பெண்கள் பெண்களுக்கான தொழில் என்று வர சொல்லி உங்களை இது மாதிரி வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடும். மிக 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 கவனமாக இருங்க. நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். உங்களுக்கும் இது போன்ற விளம்பரங்களினூடாக நீங்கள் அதில் கவரப்பட்டு அங்கே சென்று நீங்கள் அசம்பாவிதமான விடயங்களில் ஈடுபடக்கூடும். உங்களுக்கு நடக்கலாம். ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.